திருச்சிற்றம்பலம். நற்குஞ்சரக்கன்று நன்னில் கலைஞானம் கற்கும் சரக்கன்று காண். திருச்சிற்றம்பலம். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாள் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவாரவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேள் என்ன குறையும் ஏலோம் ஏலோம் ஏலோ எம் பாவாய். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் முருகப்பெருமான் அருளால் குருவருளும் திருவருளும் கூட்டிவிக்க அழகிய திருச்சிற்றம்பலம் திருச்சபை மற்றும் சிவகாசி சைவ சித்தாந்த சபை சார்பாக அடியேனுக்கு இங்கு இந்த அருணகிரிநாதர் மாதர் சபையில் பேச வாய்ப்பளித்த இச்சபையின் பெரியோர்கள் மற்றும் பல அடியார்கள் பொற்பாத கமலங்களை வணங்கி எம்மை இவ்வழியில் ஆற்றுப்படுத்திய எனது யானாசிரியர் கா. சண்முகம் ஐயா மற்றும் எமது சபையின் அடியார்கள் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைவரின் பாதங்களை போற்றி வணங்கி நமது ஐயா கொடுத்த திருப்புகழின் சைவ சித்தாந்தம் என்றும் தலைப்பின் அடியேன் சிற்றறிவுக்கு ஏற்றிய வண்ணம் கூற உள்ளேன். பிழையேதும் இருந்தால் பொறுத்தருள்க. திருச்சிற்றம்பலம். பதி பசு பாசம் என முப்பொருள் உண்மை என்றுமே உள்ள பொருள். பதி வந்து முதல் நிலை, பசு இடைநிலை, பாசம் கடைநிலை. பதி வந்து தானே அறிபவன், பசு அறிவித்தால் அறிபவன், பாசம் வந்து அறிவித்தாலும் அறியாது ஜட பொருள். பதி அறிவிக்க பசு பதி பதி பசுவுக்கு அறிவிக்க பாசம் தேவைப்படுகிறது. அப்போ அதை எப்படி இயக்கணும்? பசுவுக்கு எப்படி, பசுனா ஆன்மா, இந்த ஆன்மாவுக்கு எப்படி இந்த கா உலகத்தை தனு கரண புவன போகங்களை எப்படி உணர்த்தணும், எப்படி அவங்களுக்கு செயல்படுத்தணும் அப்படின்னு பெருமான் இறங்கி வந்து நம்மளுக்கு தத்துவங்களை கொடுத்துருக்குறாங்க. அந்த தத்துவங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். திருப்புகழில் சைவ சித்தாந்தம் அப்படின்னா அந்த திருப்புகழில் சித்தாந்த கருத்தை அருணகிரிநாதர் சொன்ன முறையிலே நமக்கு சண்முக ஐயா எடுத்து கொடுத்த ஆர்டரில் அடியேன்னு சொல்ல போகிறேன். திருச்சிற்றம்பலம்.
பாடல் வந்து ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது பாடல். ஐம்பூதமும் ஆறு சமயமும் ஆரம்பிக்கும். பாடல் இருந்தால் புக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. ஐம்பூதமும் அப்படின்னா ஐந்து பூதங்களும், மண், நீர், தீ, காற்று, ஆகாயம். ஆறு சமயமும் அப்படின்னா சைவம், வைணவம், காணபத்தம், கௌமாரம், சாக்தம், சௌமாரம் அப்படின்னு ஆறு சமயங்களை பிரிச்சிருக்கிறாங்க. அதில் உள் உள்பிரிவு நிறையா இருக்குது. ஆனால் இங்கே நேரம் கருதி குறிப்பாக சொல்கிறோம். மந்திர வேத புராண கலைகளும் அப்படின்னா மந்திரங்கள் பதினொன்று, பஞ்சபிரம்ம மந்திரம் ஐந்து, சடங்க மந்திரம் ஆறு, மூல மந்திரம் ஒன்று, மொத்தம் பன்னிரெண்டு மந்திரம். இந்த பன்ன பதினோரு மந்திரம் தான் நம்மளுக்கு மூண மூல மந்திரமாக பெருமான் கொடுக்கிறது. அது நமசிவாய மந்திரமாக இருக்கலாம், சிவாய நம மந்திரமாக இருக்கலாம், சிவாய சிவவா இருக்கலாம், சிவாயா இருக்கலாம், எதுனாலும் இருக்கலாம், நாயோட்டு மந்திரமாக இருக்கலாம். ஏதாவது சே எந்த மந்திரமாக இருந்தாலும் அது ஒரே எழுத்து தான். அதனால் பனிரெண்டு மந்திரங்கள், பனிரெண்டு மந்திரங்களும் வேதங்கள் நாலு, ரிக் யஜுர் சாமம் அதர்வனம் சொல்லி வேதங்கள் நாலு, புராணங்கள் பதினெட்டு, கலைகள் அறுபத்தி நாலு. ஐயா சொன்ன அந்த அருணகிரிநாதர் சொன்ன மந்திர வேத புராண கலைகளும் அப்படின்னா இதுதான் விளக்கம். புரா இரநூத்தி இருபத்தி நாலு புவனங்கள் இருக்குது, கலைகள் இருக்குது, தத்துவங்கள் இருக்குது. இதெல்லாம் நிறைய பிரித்தா நிறைய பார்க்கலாம். நம்ம வந்து சுருக்கமாக தான் பார்க்குறோம். அதனால் ஐம்பத்தோரு விதமான லிபிகளும் அப்படின்னு அடுத்த வரி. ஐம்பத்தோரு விதமான எழுத்துக்கள். சிவபூஜை அடியார்களுக்கு தெரியும், வண்ண மந்திரம் மாத்திருக்கா மந்திரம்னு சொல்லி ஐம்பத்தோரு மந்திரம் இருக்குது. அது வந்து சக்தியின் வடிவங்கள், சக்தியோட ஆற்றல்கள். அதனால் பூஜையில் அதை எல்லாரும் சொல்லுவாங்க. அதனால் அந்த மூணா நாலாவது வரைக்கும் அதான் விளக்கம். வெகுருப அண்டர் ஆதி சராசரமும் அப்படின்னா அண்டர் ஆதி சராசரம்னா வெகுருப அநேக உருவங்களுடன், எல்லா உருவங்களுடன் இருநூத்தி இருபத்தி நாலு புவனத்திலும் கூடிய தேவர்கள் முதல் அசைகின்ற அசையாத உயிர்கள் யாவையும், அந்த இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்கள்ல என்னென்ன உயிரெலாம் அசையுது அசையாது எல்லாமே சேர்ந்து உயிர்கள் யாவையும், அதான் இதுக்குரிய விளக்கம். உயிர் புண்டரியனது பேஸ் மேக நிறவனும் அப்படின்னு அடுத்த வரி, ஆறாவது வரி. உயர்ந்த உயர் புண்டரீக மேக நிறவனும். திருக்குறள் வந்து அடியனுக்கு தெரியாது திருப்புகழ், ஆனால் இதில் இருக்கிற விளக்கத்தில் ஒரு ஒன்று ஒரு சில பிழை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. உயர் புண்டரீகனு மேக நிறவனும் அப்படின்னா உயர்ந்த பிரம்மனும் கார்மேக நிறத்து திருமாலும், அதான் அர்த்தம். ஏன் உயர்ந்த பிரம்மனும் சொல்லி பிரம்மனுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, உயர்ந்து ஏன் அடை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உயர்ந்த பண்புடைய இருக்கிறவங்களுக்கு தான் உயர்ந்த அடை கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, உயர்ந்த பண்பு இருந்தால் மட்டும்தான் படைப்பு தொழிலை செய்ய முடியும். படைப்பு தொழிலை உயர்ந்த பண்புங்கிற குணம் வேணும், இருந்தால் மட்டும்தான் படைப்பு தொழிலை முறையாக செய்ய முடியும். அதனால் அருணகிரிநாதர் என்ன சொல்லியிருக்கிறாங்க? உயர்ன்னு சொல்லி அவருக்கு அடை கொடுத்துருக்குறாங்க. அவர் அதை அவர் சிவபெருமானிடமிருந்து பெற்றார். ஏன் கார்மேகம் அப்படி சொன்னாங்கன்னா, ஆழகால விஷத்தை சிறிது நேரம் படுத்து உயிர்களை காத்தார். அதனால அவருக்கு கார்மேகம் சொல்லியிருக்கிறாங்க. காத்தல் தொழிலுக்கு அவர் காத்தல் தொழில் உடையவர், போகம் ஊட்டுபவர். இந்த பதவியை தன் கண் கொண்டு சிவபூஜையில சிறப்பா பூஜை பண்ண முதல் அடியார் யாரு அப்படின்னா விஷ்ணு பெருமாள் தான். அவர் தான் சிறப்பா பூஜை செய்து தன் கண்ணை பெற்றார். ஆனா எதற்காக பெற்றார் அப்படின்னா சக்கரத்தை வாங்குறதுக்காக பெற்றிருக்காரு. சரிங்களா? இதே சிவ பூஜையை சிறப்பாக செய்த அடியார்கள்ல நாயன்மார்கள்ல கண்ணப்ப நாயர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அவங்க எதன் வேண்டி பெற்றாங்கங்கிறத நாயன்மார் வரலாறுல பார்த்தா நம்ம புரிஞ்சு அவங்களுக்கு இவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு தெரியும். இவங்க பதவியை வேண்டி பெற்றிருக்கிறாங்க, அவங்க தன் உயிர் பெருமானுக்கு அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அடுத்து பிறவிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற இதுல அவங்க சிவபூஜை செய்தாங்க. நம்ம அப்ப எப்படி சிவபூஜை பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம அதை பார்த்துக்கலாம். அப்போ உயிர்களை காத்தல் பொருட்டு அவருக்கு கண் வேண்டும். அந்த கண் கொடுக்கறதுக்கு சிவபூஜை பெற்று தான் கண்ணை பெற்றார். அந்தி போலு அருவானு அப்படின்னா அந்திவானம் போன்ற செம்மேனியை உடைய ருத்திரன். ஏன் செம்மேனி சொன்னாங்க அப்படின்னா உயிர்களின் அறியாமையை செம்மைப்படுத்த செம்மேனியை கொண்டார். யாரு? ருத்ரன். சரிங்களா? நிலனோடு வெயில் காலும் அப்படின்னா நிலவோடு வெயிலை வீசுகின்ற, அதான் அதுக்குரிய விளக்கம். ஒரு லைன் தான். சந்திரரும் சூரியரும் தாமும் அப்படின்னா சந்திரனும் சூரியனும் அப்படின்னா அருளும் ஆனந்தமும். இன்னைக்கு நம்ம சிவாலயங்கள்ல போய் வழிபட போனா முதல்ல சூரியனை கும்பிட்டுட்டு அவங்கள நாயன்மார்களை கும்பிட்டுட்டு சுவாமி எல்லாம் தரிசனம் பண்ணி வந்து திருப்பி இங்கே சந்திரனை கும்பிட்டுட்டு தான் வெளியே வரணும். போகும்போது அருளை அறிவை பெற்றுட்டு போகணும், வரும்போது ஆனந்தத்தை அடையணும். அதனால சந்திரனையும் சேர்த்து கும்பிடணும். சந்திரன்னா நம்ம உலகத்தில் இருக்க சந்திர பகவான் அவர் கிடையாது, நவக்கரங்களை வர்ற கிடையாது, அது சிவசந்திரன், சிவசூரியன், சிவசந்திரன். அதனால அதுதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க அருணகிரிநாதர், அருளும் ஆனந்தமும். அசபயம் அப்படின்னா அம்ச மந்திரம், அஜபா நடனம். திருவாரூர்ல அஜபா நடனத்தை சொல்றதுதான் அசபயம் அப்படின்னா அந்த அசபா நடனம் தான். பிந்து நாதமும் அப்படின்னா சுக்ல சுரோனிதமாக விளங்கும் சிவசக்தியும் அப்படின்னா இயக்கும் சக்தியும் இயங்கும் சக்தியும். இயக்குற சக்தி யாரு அப்படின்னா நாதம். நாதத்தை வச்சு பெருமான் இயக்குறாரு. இயங்குற சக்தி விந்து, அது அம்மை. சரிங்களா? ஆற்றல். ஏக வடிவும் அப்படின்னா இவை அனைத்தும் கலந்து இருப்பது ஒரே வடிவமாகும். அதன் சொரூபம் அதாக உறைவது சிவ யோகம். அடுத்த வரி பதிமூணாவது வரி. வேறு வேறாக பிரிக்காமல் அதன் சொரூபமாகவே அகண்டாகாரமாகவே இருக்கும் சிவத்தை அறிந்து அறிதல் நிலையாக நிற்பதுவே சிவயோகம். இந்த அகண்டாகார பெருமானை அடைஞ்சி அறிஞ்சி அனுபவித்து அந்த நிலையில இருக்கிறதா சிவயோகம். அந்த நாலு இருக்கு தசகாரியத்துல பத்து இருக்கும், அந்த பத்தாவது நிலை தான் சிவயோகம். சரிங்களா? அது தசகாரியம் படிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். திருச்சிற்றம்பலம்.
அப்புறம் தங்கள் ஆணவ மாயை கரும மலங்கள் போய் அப்படின்னு பதினாலாவது வரியில இருக்கு. அவர் அவர்களுக்கு உரிய ஆணவ மாயை கண்மம் என்ற மும்மலங்களை நீக்க பெற்று அப்படின்னா மும்மலங்களை நீக்கினா மட்டும் போதாது, அதனோட காரணத்தை நீக்கணும். காரணத்தை நீக்கினாதான் காரியமான பிறவி வராது. பிறவி அறுதல் பொருட்டு காரணத்தை நீக்கிட்டா காரியம் செயல்படாது. எப்படி நம்ம தீ மூட்டும் போது தீயை வெளியே ஏற்றிட்டோம்னா அது அணைஞ்சிருது, அது போல அது போல காரணத்தை எடுத்துட்டாரு பெருமான், மும்மலத்தையும் நீக்கிட்டாரு அப்படின்னா காரணத்துல நீக்கிட்டாருன்னா காரியத்தான பிறவி வராது நம்மளுக்கு. இது உபதேச குரு பர சம்பிரதாய மொடு அப்படின்னு அடுத்த வரி. பரம்பரையாக நமக்கு அந்த திருக்கைலாய பரம்பரை வழியாக உபதேசம் பெறுதல். ஒரு உபதேசம் பெறுறோம் அப்படின்னா சும்மா போனோம் யார்கிட்டயா உபதேசம் வாங்கணும் அப்படிங்கிற முறை கிடையாது. நம்மளுக்கு திருக்கைலாய பரம்பரை தான் நம்மளோட வழி. அதனால திருக்கைலாய பரம்பரையில வந்த வழியில நம்ம உபதேசம் பெறணும். குருமூர்த்திகிட்ட போய் ஒன்றி இருந்து உபஸ்லேசம்னா ஒன்றி இருந்து அந்த வழியில நின்று நம்ம வாங்கணும் உபதேசத்தை. ஏயும் நெறியது பெறுவேனோ அப்படின்னா இந்த நெறிய, எந்த நெறிய, அந்த மரபின் நியமத்துடன். எந்த மரபு? திருக்கைலாயத்துல இருந்து வந்த அந்த மரபு. பத்ததிகள் தான் நிறைய இருக்கு, இருபத்தெட்டு ஆகமங்கள். இந்த மாதிரி அந்த ஆகமங்கள்ல பத்ததியில இருக்கும் முறை, அந்த முறைப்படி அந்த மரபின் நியமத்தோடு உபதேச நெறியை யானும் பெற கடவேனோ அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அந்தந்த மடத்தின் பத்ததிக்கு ஏற்ப, எந்தெந்த மடம், யார் யாரு எந்தெந்த மடத்துல தீட்சை பெற்றாங்களோ அந்தந்த மடத்தின் படி பத்ததி ஒன்று இருக்கும். அந்த பத்ததி சரியை கிரியை யோகம் யானம் நாலு நெறியில் இருக்கு. அவங்க எந்த நெறியை எடுத்தாங்களோ அந்த நெறியில கடைப்பிடிச்சு, எந்த நெறியாக இருந்தாலும் நியமத்துடன் கடைப்பிடித்து, எந்த நெறி எடுத்துட்டு வந்தாலும் சரி ஒரு நியமத்துடன் கடைப்பிடித்து ஒன்றி இருந்து வழிபட வேண்டும், அடியேனும் பெற கடவேனோ அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாள்ல நியமத்துடனா ஒரு நாள் கடைப்பிடிச்சிட்டு ஒரு நாள் கடைப்பிடிக்காம விடுறது கிடையாது. எல்லா நாளும் வழி வழியா விடவிடாம கடைப்பிடிச்சிட்டே வரணும். வந்த வானவர் சேனை கெடி புக, போருக்காக எதிர்த்து வந்த அசுர சேனைகள் அச்சம் அடைய. நாம் மேல் சொன்ன நெறியை பின்பற்றினால் நம் அறியாமையை மும்மலங்களும் ஓடிவிடும். நம் அறியாமையாகிய மும்மலங்களும் ஓடிவிடும். எந்த மேல் சொன்ன நெறி? ஏயு நெறியது பெறுவேனோ சொன்னாரா, அந்த நெறி. எந்த அந்த நெறி வழிய நம்ம போனா இந்த மும்மலங்களும் நம்மளுக்கு அற்றுரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அடுத்து பதினெட்டாவது வரி, இந்திரலோகம் விபுதர் குடிபுக அப்படின்னா தேவர்கள் இந்திரலோகத்துக்கு சென்று மீண்டும் குடியேற அப்படிதான் அதுல விளக்கம் இருக்கு. நம்ம பார்த்த விளக்கம் அது போல நமக்கு மும்மலமும் அற்றால் திருவடியை பெரும் நிலை வீடு பேறு ஆகும். திருவடியை பெறலாம் மும்மலங்களும் அற்றா. மண்டு பூத பசாசு பசி கெட, நெருங்கி வந்த பூதங்களும் பைசாசங்களும் பசி ஆற, இதான் விளக்கம். மயிராரி வன்கண் வீரி பிடாரி, இருபதாவது வரி. மகிஷாசுரனை அழித்த கொடுமையும் வீரமும் உடையவளுமான துர்க்கையை சொல்றாங்க இந்த இந்த இடத்துல. அரகர சங்கர என அப்படின்னு அரகர சங்கர என்று துதி செய்ய போற்றி வழிபட. மேருமலையில எல்லாரும் எல்லா தேவர்கள் அதி தேவர்கள் எல்லாரும் இருந்து அரகர சங்கர அரகர சங்கரன்னு அவங்க துதிய சொல்ல சொல்ல அந்த அவங்க சொல்ல சொல்ல அந்த புழுதியெல்லாம் மண் அப்படி புகையா கிளம்பி வருதான். அதான் அடுத்த வரி. மேரு கிரிதலை மண்டு துழலல, மேருமலையின் உச்சியில் சிகரத்தில் முகிதி புழுதிகள் உண்டாக. மேருமலைன்னு பார்க்க போனால் ஐந்து கைலாயம் இருக்குது. அதெல்லாம் சித்தாந்தத்தில் படிக்கும்போது அந்த ஐந்து கைலாயம் எந்தெந்த ஆர்டரில் இருக்குது, நம்ம இப்போ போயிட்டு வர்ற கைலாயம் எது, அதுக்கடுத்து என்னென்ன கைலாயம்லாம் இருக்குங்கிறத அங்கே சிறப்பாக நம்ம பார்க்கலாம். வேலை உருவிய வயலூரா அப்படின்னா வேலாயுதத்தை விடுத்து அருளிய வயலூரனே. வெந்த நீரணி வேணி இருடிகள், வெந்த நீரணி வேணி இருடிகள் அப்படின்னா நெருப்பில் வெந்த திருநீற்றை அணியும் ஜடாமுடி உடைய ரிஷிகள். நெருப்பில் அந்த அங்கே புகை வேது வேதம் புகழ் இது இதில் இருக்கிற அந்த நீரை அணிஞ்ச ஜடாமுடியான ரிஷிகள். பந்த பாச விகார பரவச வென்றியான அப்படின்னா பந்த பாசம் என்ற கலக்கங்களை நீக்கின வெற்றி நிலையான. பந்தம்னா என்ன அப்படின்னா நம்ம அறியாமையில் இருக்கும்போது நம்மளுக்கு ஆணவ மாலமான கட்டு தான் பந்தம். பாசம்னா என்ன, நம்மளுக்கு பெருமான் இடையில கூடி கொடுத்த மாயை கண்மத்தை கூட்டி வச்ச கட்டு, அதான் பாச மலை கட்டு. இது இடையில நீங்கிரும். அந்த மூல மூளைக்கட்டை பெருமான் வந்து அவுத்தாதான் அது போகும். பாசஞானம், அது பாசஞானம் பசுஞானம் நீக்கி சிவஞானத்தை நிலையாக வைக்கிறது. சமாதி முருகல் முளை கூடும் அப்படின்னா சமாதி நிலையை திண்ணிய கற்குகையாகும் இந்த விராலிமலையில் அடைய. அந்த விராலிமலையை அடைஞ்சா சமாதி நிலை. அந்த தசகாரியத்தில் ஒரு பத்து நிலை வரும். அந்த நிலை வரும்போது மோன நிலையை அங்கே அடையலாமா. விராலிமலை பெருமானை வணங்கி அங்கே போனால் கைவரப்பெற்றா நமக்கு இந்த மோன நிலை கிடைக்குமா. விண்டு மேல் மயிலாட அப்படின்னா மயில் அதை கேட்டு சந்தோஷத்தில் ஆடுதான். இனிகள் உண்டு காரளி பாட அப்படின்னா மது நிறைந்த மலரின் கள்ளுண்ட கரிய வண்டுகள். கள்ளுண்டா மது மது உண்ட மயக்கத்துல வண்டெல்லாம் மயங்கி அப்படி படுத்திருக்கோம். ஆனா அங்க படுக்கலை, நல்லா சுதாரிப்பா உற்சாகத்துல மயில் ஆடுறதை பார்த்துட்டு அது சேர்ந்து பாடுதான் வண்டெல்லாம் எங்க விராலி மலையில. இந்தி பொன் விஞ்ச வீச கொன்றை மலர்கள்லாம் அப்படி பூ அப்படியே சொறி இருக்கு பதிலு பொண்ணை சொறிதான் நிறையா. எப்படி அவ்வளோ ஆனந்தம் அங்கே கிடைக்குதான் எங்க கைலாய மலையில, விராலி மலையில. விராலி மலை கைலாய மலை எல்லாம் ஒண்ணுதான். சாமி அப்படி உணர்ந்து உணர்ந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால அப்போ கொன்றை மலர்லாம் பூவை சொறிறதுக்கு பதில் பொ பொன் நகைகள் அப்படியே சொறிதான் பொண்களை. அதான் அந்த அது மிகுதியாக சொறிதான், அளவு இல்லை, இந்த அளவுன்னு கிடையாது, மிகுதியாக சொறிதான். அப்போ பிரணவ மலர் அதுக்கு பேர், கொன்றை மலர் பேர் பிரணவ மலர். பிரணவம் அப்படின்னா ஓம்காரம். ஓம் சொல்லிட்டா அது சமஷ்டி. வியஷ்டி சொன்னால் விஎஸ்டின்னு வரும். சமஷ்டினா ஒரு எழுத்து ஓம்காரம், விஎஸ்டினா அஞ்சா வரும், பிரியும். அதெல்லாம் சித்தாந்தத்தில் தான் அந்த கருத்தெல்லாம் இருக்குது, சரிங்களா? விராலிமலையை உரைகின்ற பெருமானே, விராலிமலையில் வீற்றிருக்கும் பெருமானே அப்படின்னு அதில் முடிச்சிட்டாங்க. நம்ம எக்ஸ்ட்ராவா உரைகின்ற பெருமானே, உரையும் பெருமானே, உரைய செய்யும் பெருமானே, உன் திருவடியை அடைய அடியேன் வணங்குகிறேன். இந்த பாட்டுக்குள்ள விளக்கம், சரிங்களா? அடுத்து இன்னொரு பாடல் ஐநூ எத்தனை எழுநூத்தி முப்பத்தி நாலாவது பாடல். இரண்டு பாடலுக்கு மட்டும்தான் விளக்கம் எடுத்திருக்கேம்மா. திருச்சிற்றம்பலம். ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் அருநாளும் ஆறும் ஆய அப்படியே தொண்ணூத்தாறு தத்துவங்களை இதுல சொல்லிட்டாங்க. தொண்ணூத்தாறு தத்துவங்கள் என்ன அப்படின்னா சித்தாந்தத்துல என்ன சொல்லியிருக்கு பெருமான்? உண்மை விளக்கத்துல அந்த சாட்டில் இருக்கும். உண்மை விளக்க சாட்டு ஒன்று கொடுப்பாங்க. சித்தாந்தம் படிக்க வர்ற மாணவர்களுக்கு முதல்ல உண்மை விளக்க சாட்டு தான் முத கொடுப்பாங்க. அதுல தான் இருக்கு தொண்ணூத்தாறு தத்துவங்களும். எங்க இருந்து பெருமான் அதை கடந்து வெளி உலகத்துல இருக்காரு அப்படிங்கிறத அந்த தத்துவங்களை சாட்டை பார்த்தா புரிஞ்சிடும். அதை விட மேலே சிறப்பாக பார்க்கணும்னு பார்த்தா சித்தாந்த விளக்க அட்டப்படம் வரைபடம் இருக்கும். அந்த வரைபடத்தை எடுத்து பார்த்தா நம்ம எந்த புவனத்தில் இருக்கோம், மற்ற தெய்வங்கள்லாம் எங்கே இருக்காங்க, நம்ம யாரை வழிபடுறோம் அப்படிங்கிற நம்மளோட சிறுமையும் அதனோட உயர்வும் அங்கே தெரியும். சரி, அந்த படத்தில் இந்த படத்தில் விளக்கம் இருக்குது. அப்போ இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்தை இந்த பாடலில் முதல் வரியில சொல்லியிருக்கிறாங்க. யானை இந்திரியங்கள் அஞ்சு, கண்மை இந்திரியங்கள் அஞ்சு, பஞ்சபூதங்கள் அஞ்சு, தன்மாத்திரைகள் அஞ்சு, அந்த கரண நாலு, இது நாலு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு சேர்ந்தது ஆன்ம தத்துவம். அடுத்து வித்யா தத்துவம் ஏழு, காலம், நியதி, கலை, வித்தை, ஆராகம், புருடன், மாயைன்னு சொல்லி ஏழு, அது வித்யா தத்துவங்கள். அடுத்து சிவ தத்துவம், நாதம், விந்து, சாதாக்கியம், மகேஸ்வரம், சுத்த வித்தை, இது இது ஒரு அஞ்சு. முதல்ல மேலே இருக்கிறது சிவ தத்துவம், அதுக்கடுத்து வித்யா தத்துவம், அதுக்கடுத்து கீழே ஆன்ம தத்துவம். இந்த ஆன்ம தத்துவ உலகத்துல நம்ம இருக்கோம். இந்த ஆன்ம தத்துவத்தில் இருக்கிற அந்த அராகம் தான் நம்ம போகிற மேரு கைலாய மலை. அப்போ போயிட்டோம், மார்கழி மாதம் பூரணம் ஆயிட்டு அப்படின்னா எல்லாரும் என்ன நினச்சிக்காங்க, மார்கழி மாதத்தில் இவங்க இறந்துட்டாங்க, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இறந்துட்டாங்க, முக்திக்கு போயிடுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அவங்க அந்த தத்துவங்கள்ல இருப்பாங்க, திருப்பியும் பிறவிக்கு வருவாங்க. அந்த நாலு சாதனையில் அவங்க புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு முக்தி கிடைக்கும். நாலு நெறி என்ன நெறிக்குன்னு பின்னாடி வருது, அதை சொல்லலாம். சரிங்களா? அப்போ இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்கள், முப்பத்தாறு தத்துவங்களை சொல்லி அறுபது தாத்வீகங்களை சொல்லியிருக்கிறாங்க. தாத்வீகங்கள்னா என்ன அப்படின்னா அதனோட கூறுகள். அந்த கூறுகள்லாம் நிறைய இருக்குது. சாட் கடைசியில் டைம் வந்து அதை நம்ம பார்க்கலாம். அந்த இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களும் எதுக்கு கொடுக்குறாரு பெருமான் அப்படின்னா, நம்ம இருளில் இருக்கிறோம். நம்ம ஆன்மா வந்து பிறவிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருளில் இருக்குது. அதை ஒளிமயப்படுத்தணும், அதை வளர்ச்சிப்படுத்தணும். நம்மளை நம்மளை மாதிரி உயிரும் ஆன்மாவும் அறிவுடைய பொருளாக இருக்குது. அறிவில்லாத அந்த ஜடத்தை நவட்டி வச்சா ஒரு உயிருள்ள பொருள் வந்து நவட்டி வைக்கணும். அப்போ யோசிக்காரு, அறிவில்லாத பொருளுக்கு என்ன செயல்படுத்தினாலும் அது செயல்படாது. அப்போ அறிவுள்ள பொருளுக்கு நம்ம சொன்னால் அது காரியப்படும். இது இப்படி இது இப்படிங்கிறத அதை காரியப்படுத்தும் அப்படிங்கிற தன்மையை உணர்ந்து பெருமான் தான் நம்மளுக்கு இருளில் இருந்த உயிர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு தொண்ணூத்தாறு கருவிகளை நம்மளுக்கு பூட்டியிருக்காரு. பூட்டி அந்த தொண்ணூத்தாறு கருவிகளோட தான் நம்ம செயல்படுறோம். ஒரு தத்துவம் ஏதாவது ஒன்று நம்மளுக்கு குறைஞ்சிச்சுன்னா ஆள் அவுட்டு. சரிங்களா? சஞ்சலங்கள் அப்படின்னா துன்பங்களுக்கு காரணமான தத்துவங்கள் ஆகும். அந்த வரி அடுத்து சஞ்சலங்கள் வரும். சஞ்சலங்கள் அப்படின்னா துன்பங்களுக்கு காரணமான தத்துவங்கள் ஆகும். அதனால் உயிர்கள் உடல் இல்லாமல் துன்பப்படும் போது இருளில் விளக்காக பெருமான் கொடுத்தார்.
இருளுக்கு தான் விளக்கு. அதனே நம்ம வச்சுக்கிட்டு ஒளியை அடையிறதுக்கு தான் வழியை பார்க்கணும். ஒளி அடைய அந்த சூரிய வெளிச்சம் நம்மளுக்கு வர்றதை நம்ம போ போகிற வழியை நம்ம பார்க்கணும். இந்த இருள் விளக்கு ஏகதேச விளக்கு தான். அப்போ சூரிய விளக்கு எப்போ வரும் அப்படிங்கிறத நம்ம அதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு தான் சாமி இதை கொடுத்துருக்கிறார். இந்த கருவிகரணலை வச்சு நம்ம உலகத்தோட இருந்தோம்னா பெருமான் அடையிறதுக்கு உண்டான வழி வராது. இந்த மாதிரி சச்சங்கம் இந்த மாதிரி போகும்போது தான் நம்மளுக்கு அந்த அனுபவங்களும் கிடைக்கும். அதனால தான் அதை சஞ்சலங்கள்னு சொல்லியிருக்கார். வேறாத விளங்குகின்ற அப்படின்னா தொண்ணூத்தாறு தத்துவத்துக்கும் வேறாக விளங்குகின்ற பெருமான் ஆன்மாக்கள் பொருட்டு கடந்தும் கலந்தும் இருக்கிறார். தொண்ணூத்தாறு தத்துவத்துக்கு மேல இருக்கார் சாமி. ஆன்மாக்களுக்காக இறங்கி வந்து கலந்து கடந்தும் இருக்கிறார். சரியா? அதான் அது கொடுத்தது. அடுத்து ஆரண ஆரண ஆகமங்கள் கடந்த வேத ஆகமங்களை கடந்தும் கடவுளாக இருப்பார். கலையான ஈறு கூறும் அப்படின்னா உபதேச கலையாகிய சித்தாந்தத்தால் கூட கூறுவதற்கு ஒண்ணாததும். உபதேசமான அந்த ஆரணங்கள் ஆகமங்கள்லாம் இருக்கு, இருபத்தெட்டு ஆகமங்கள் எல்லாம் இருக்கு. அதால கூட கூற முடியாத பெருமான், அதெல்லாம் அவரை விளக்க முடியாது. என்ன கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், படிச்சுட்டு வந்தோம்னா சித்தாந்தம் படிச்சோம்னா இது இது இதுன்னு தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். கூறுதற்கு ஒண்ணாத அந்த பரம்பொருளை ஒப்பிட முடியாத நிலையாக இருப்பவர் யாரு? அந்த பெருமான். எப்படி ஒப்பிட முடியாது இருக்கா? திரு அண்ட பகுதியில மாணிக்க வாசகர் சொல்லிக்காரு. திரு அண்ட பகுதியில இல்நுழை கதிரின் துண்ணணு புரைய சிறிய ஆக அந்த சன்னல் கீற்றுக்குள்ள கூடி அந்த தூசிலாம் பறக்கும், அந்த இடத்துலலாம் பெருமான் இருக்கிறாரு. அந்த எந்தெந்த இடத்துலலாம் உயிர்கள் இருக்கோ அதுலலாம் பெருமான் இருக்கார். அப்படி நுண்ணையாவும் இருப்பாரு, வியாபகமாகவும் இருப்பார் பெருமான். ஆமா, அவரை அறிந்து அனுபவிக்க முடியாது. இந்த மாதிரி சச்சங்கம் இந்த மாதிரி இது படிக்க படிக்க சிவ வழிபாட்டுக்கு போக போக தான் அந்த அனுபவம்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்.
சரிங்களா? அதனால திரு அண்டப்பகுதி பாடலை நம்ம சிந்திச்சுக்கலாம். பெரும் சுவாமியே இருந்த நன்றி அப்படின்னு அடுத்த வரி, ஆறாவது வரி, பாடல் எழுநூத்தி நாற்பத்தி மூணு, எழுநூத்தி நாற்பத்தி நாலாவது பாடல்ல ஆறாவது வரி, பெரும் சுவாமியே அப்படின்னு இருந்த நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரும் தெய்வம் அப்படின்னா பெரும் தெய்வ நிலையில் இருக்கும் நற்பொருளே, பெரும் தெய்வ நிலையில் இருக்கும் நற்பொருளே. சுவாமினா சொத்து, சொத்து சொத்து யாருக்கு நம்ம சேர்த்து வைக்கிறோம்? நம்ம பிள்ளைங்களுக்காக சேர்த்து வைக்கிறோம். சொத்து சேர்த்து வச்சா நம்ம பிள்ளைங்க தான் அனுபவிக்கும். அதுபோல சாமி நம்மளுக்காக சொத்து வச்சிருக்காரு. சரியா? அதான் பெரிய சொத்து இந்த ஆகமங்கள்லாம் பெருமான் கொடுத்தது. அவனுக்கு இந்த உலகு எல்லாம் அவனுடையது, ஆனால் அவன் அனுபவிக்க மாட்டான். எரியூறு நீர் போல் இருப்பார். எங்கும் தங்கும் எவையும் தங்கும் எரியூறு நீர் போல் ஏகம் தங்கும் அவன் தானே தனி. அவன் தனியாகவும் இருப்பாரு. எப்படி சூடு தண்ணியில இருக்கிறாரோ அதன் தன்மையில இருப்பார். எப்படி இருக்காருன்னு அவரை சொல்ல முடியாது. அவர் கலந்து இருப்பாரு, கடந்து இருப்பாரு, அவர் அனுபவப்பட மாட்டார். அனுபவிக்கப்பட வேண்டிய உயிர் தான் அனுபவிக்கும். நம்மளுக்கு தான் எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. எப்படி நம்ம பிள்ளைங்களுக்கு சொத்தை கொடுக்குறோமோ அது போல சாமிக்கு நம்ம எல்லாரும் பிள்ளைங்க. சரியா?
இது ஏது வேறு இயல்பின்றி அப்படின்னா காரணம் வேறு சொல்வதற்கு இல்லாமல், இந்த காரணம் இப்படித்தான் இருப்பாரு அப்படின்னு சொல்றதுக்கு முடியாது. அவன் இயல்புக்கு வேறு எதுவும் கூட முடியாது. ஒரு தானாய் யாவுமாய், ஒரு தானாய் யாவுமாய் அப்படின்னா ஒருனா ஒப்பற்ற, ஒப்பற்ற சிவம், சொரூப சிவம். தானாய்னா இறங்கி வராரு தடத்த நிலைக்கு. இறங்கி வந்தாதான் நம்மளுக்கு அனுபவம் கிடைக்கும். ஒரு ஏழாவது மாடியில் ஒருத்தர் இருந்துட்டு கீழே இருந்துட்டு பிச்சை கேட்டான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு மேலே இருக்கவன் கீழே இறங்கி வந்தாதான் பிச்சை போட முடியும். அதுபோல் நம்ம சாமிகிட்ட இறங்கி நின்னா தான் அவர் இறங்கி வரணும். நம்ம பிச்சை கேட்கறது அப்படி இருக்கணும். சாமி எனக்கு பசிக்குது, எனக்கு இது வேணும் அப்படின்னு நம்ம இறங்கி கேட்டால் அவர் இறங்கி வரணும். எப்படி இறங்கி வரணும்? அவர் சொரூபமாக கீழே இறங்கி வந்தால் நம்மளுக்கு கிடைக்காது. தானாய் தன் சக்தியோட தடத்த நிலை தாங்கி அந்த பதியாக ஐந்தொழிலை தாங்கி இறங்கி வராரு. அந்த ஒரு வரிக்கு தான் இந்த விளக்கம். ஒரு தானாய் யாவுமாய், ஒருனா ஒப்பற்ற சிவம், தானாய்னா அந்த தடத்த நிலைக்கு இறங்கி வரணும். யாவுமாய் அப்படின்னா அந்த மற்ற தடத்தம் இலக்கணம். இருபத்தஞ்சு மாகேஸ்வர மூர்த்தம், பழைய நம்ம கும்பிடுற எல்லா அதிதெய்வங்கள், இத்தனை சுவாமி இத்தனை இடத்துல இறங்கி வரணும். அதான் யாவுமாய் அப்படிங்கிறது. சரிங்களா? சிற்றம்பலம். மனம் கடந்த மோன வீடு அடைந்த அப்படின்னா மாக்கு மன அதீத கோசரமாய் நின்ற இன்ப முக்தியை அடைந்து ஒருங்கியான் அப்படின்னு அடுத்து சிந்தை ஒருமைப்பற்று ஒடுக்கமுற்ற யான். சிந்தை ஒருமைப்பற்று நின்னவங்களுக்கு ஒடுக்கமா இருப்பாரு. ஆன்மா அவனிடத்தில் அழுந்தி இருக்கும். இந்த பாடலுக்கு அதான் ஒருங்கியான்ங்கிற வார்த்தைக்கு இந்த ரெண்டு வரி. அவா அடங்க என்று பெறுவேனோ அப்படின்னு இருக்காரு. அவா, அவானா என்ன? பிறப்புக்கு வித்து. அவா திருக்குறள்ல வருது. சரியா? ஆசைகள் யாவும், ஆசைகள் யாவும் அடங்க நிலையை என்று பெறுவேனோன்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? என்ன ஆசை அப்படின்னா ஆசை வேறு அவா வேறு. ஆசைக்கு என்ன, அவானா என்ன அப்படின்னா ஒரு பொருளை நம்ம வாங்க போறோம் அப்படின்னா ஒரு பொருளை நம்ம நம்மளோட தகுதிக்கு கார் வாங்கலான்னு இருக்கு, நம்ம அந்த கார் வாங்கியிருக்கோம். வாங்கக்கூடாத தகுதின்னு ஒன்று இருக்கும் ஒருத்தவங்களுக்கு, அவங்களால வாங்க முடியாது. நம்மளோட தகுதிக்கு அது ரொம்ப உயர்வு. அப்போ அவங்க வாங்க முடியாத சூழ்நிலை இருக்காங்க. வாங்கிட்டு அந்த பொருளை நம்ம வாங்க முடியல வாங்க முடியல, அடுத்தவங்க வாங்கியிருக்காங்க, நம்ம அந்த காரை வாங்க முடியலன்னு இவங்க ஏங்குறது தான் அவா. அதை பறிக்கிறது தான் அவா. அது தெரியாம நம்ம அதை அபகரிக்கிறது, அதான் அவா. ஆசை வேற, அவா வேற. ஆசைப்படலாம், அதுக்கு முயற்சி பண்ணலாம். பணி செஞ்சு நிறைய வேலை செஞ்சு சம்பாத்தியம் பண்ணா ஆசைப்படுறது நிறைவேறும். செய்யாம அதை அடையணும்னு நினைக்கிறது அவா. அதனால ஆசைக்கும் அவாக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அவா வந்து பிறப்புக்கு வித்து அப்படின்னு திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அருணகிரிநாதர் அதான் சொல்லியிருக்கிறாங்க. கிடைக்க தகுதி இல்லாத பொருளை அபகரித்தல் ஆகும். மாறு கூறி வந்தெறிந்த சூரர் சேனை மங்க, பகைமை பேசி வந்து எதிர்த்த சூரர் சேனை அழிய, வங்கவாரி மேல் வெகுண்ட அப்படின்னா கப்பல்கள் செல்லும் கடலில் கோபித்தும், சண்ட விததாரை வேகமும் கோபமும் கொண்டது. சண்ட விததாரைனா வேகமும் கோபமும் கொண்டது. வாகை வேல் அப்படின்னா வெற்றி வாகையை சூடிய வேலினை ஏந்தியவனே. வெற்றி வாகை தான் அவர் சூடியிருக்கிறாரு. வேல் வந்து வேலுக்கு ரெண்டு சிறப்பு, வீசியும் எரியலாம்,
குத்தவும் செய்யலாம். அதனால அஸ்திரமாகவும் இருக்கும் சஸ்திரமாகவும் இருக்கும் வேல். அதனால அதுக்கு வேலுக்கு உண்டான சிறப்பை சொல்லியிருக்கிறார். கொன்றை தும்பை மாலை கூவிளங் கொழுந்து வாழ சோமன் அப்படின்னா அந்த பஞ்சபத்திரம், அஞ்சு வகை பஞ்சபத்திரம் சிவபூஜையில் பண்ணுவாங்க. அந்த பத்திரம் வில்வம் எல்லாமே சேர்ந்து சாமிக்கு சமர்ப்பிக்கிறது தான் அந்த அந்த பொருள். நஞ்சு பொங்கு பகுவாய சீரு மாசுனம்னா விஷம் நிறைந்த வாய் பிளந்த கோபம் மிகுந்த பாம்பு. பாற்கடலை கடையும் போது அதனோட விஷத்தை வாசுகி பாம்பு வந்து அப்படி கக்க, அதில் ஏற்கனவே கடல்ல இருக்கு குற்றங்கள், அவ அதுவும் சேர்ந்து கக்க எல்லாத்தையும் சேர்ந்து திரட்டிட்டு வர்றாரு அவர். அதான் அந்த அந்த வார்த்தை. கரந்தை ஆறு வேணி கொண்ட அப்படின்னா திருநீர் அணிந்த கங்கை யாவையும் சடையில் வைத்த. கரந்தைனா திருநீர், திருநீர் அணிந்த கங்கை யாவையும் சடையில் வைத்த தன்னை சரண் புகுந்த சந்திரனை. இப்போ ஒரு ஆள்கிட்ட போய் அடைக்கலம் கேட்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே ஒழிச்சு தான் வைப்போம். அவன் திருடனா இருப்பான், அவனை நம்ம காப்பாற்றணும். நம்மளை தஞ்சம் அடைஞ்சு வந்துட்டான் அப்படின்னா அவனை காப்பாற்றணும், அவனை வீட்டுக்குள்ளே ஒழிச்சு வைப்போம். ஆனால் பெருமான் என்ன செய்வார், நேரம் மேலே தலையில தூக்கி வச்சுக்கிடுவார், வந்து பாருடா அப்படின்னு. அது போல் மேலே சூடி வச்சுக்கிட்டாராம். அது அதான் அந்த வரி. க திரு க ஆறு வேணி கொண்ட அதுக்கு பொருள். சரிங்களா? உலாவை விட்டுருக்காரு, நல்லா சுற்றிட்டு வா, உன்னை யாரும் பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி உலா விட்டுருக்காரு. அடுத்து நம்பர் தேசிகர் அப்படின்னா நம்ப தகுந்தவர். தேசிகர் நம்பர் அப்படின்னா நம்ப தகுந்தவர். உடல்ல ஊர்ல எல்லாத்தையும் நம்ம நம்புவோம், ஆனா பெருமான் தான் நம்ப தகுந்தவர். நம்பர் அப்படின்னா நாம் உலகில் பிறந்த முதல் கடைசி வரை யார் யாரையோ நம்பி ஏமாந்து போகிறோம். எல்லாரும் நம்ம விட்டு போன பிறகுதான் யானம் பிறக்குது நம்மளுக்கு. உறவோ ஒரு பொருளோ எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்க அனுபவிக்கும் போது தான் வேற எல்லாம் நம்மளை விட்டு போகும்போது தான் ஐயோ ஏன் நம்ம இவ்வளோ நாளாக இதவே நினச்சிக்கிட்டு இருந்தோம், சாமின்னு ஒன்று இருக்கே அதை கும்பிடவே இல்லையேன்னு அப்போ நினப்போம். அவர் நம்மளுக்கு கூட இருக்காரு, உடனாக இருக்காரு, இருக்கும்போது அவரை உணர்றதே கிடையாது. அதான் நம்ப தகுந்தவர். உறவுகளை நம்பி வாழ்க்கையை விழி விள விளக்கணும். பல்லுளி காலம் முதல் நமக்கு எல்லா பிறவிலையும் உடனாய் வரும் நம்பனை நம்ப வேண்டும். அவன்தான் நமக்கு வாழ் முதல். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே சொல்றோமா? வாழ் முதல் அவர் தான் ஆதாரணம். இந்த பிறவிக்கு தான் அவர் ஆதாரம் கிடையாது. நம்ம எடுத்த எல்லா பிறவிக்கும் அவர் தான் வாழ் முதல். அதனால நம்பன் இந்த வார்த்தைக்கு தான் அவ்வளோ நம்பர் தேசிகர் அப்படிங்கிற வார்த்தைக்கு இவ்வளோ விளக்கம். தேசிகர்னா ஒளிமயமானவர், ஆன்மநாதன் ஆவார். ஆன்மா அடுத்து குருநாதனே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தேசிகர்னா குருநாதன்னு சொல்லலாம். குருநாதனே அப்படின்னா தந்தைக்கு உபதேசம் செய்த முருகப்பெருமான் தான். அதனால குருநாதனே சொல்றாரு. ஏன் தந்தைக்கு தெரியாதா, ஏன் அவர் போய் உபதேசம் பண்ணாரு அப்படின்னா தந்தைக்கு தெரியும். நம்ம எப்படி நம்ம பிள்ளைங்க குழம்பு வைங்கடா, அது வைங்கடா, இது வைங்கடா, இந்த குழம்பு எனக்கு வைக்க தெரியாது, நீ எப்படிடா வச்சேன்னு நம்ம போய் கேட்போம். நமக்கு தெரியும். ஆனால் பிள்ளைங்க செய்யறதுல நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல. அது போல பெருமான் வந்து தந்தைக்கு உபதேசம் செய்ததுனால குருநாதனே. தேசிகர்னா குருநாதர்னு ஆகும், தேஜ் உடையவர்னு வரும், ஒளிமயமானவர் வரும், ஆத்மநாதன் வரும், இதெல்லாம் அதில் அடங்கும். இப்போ குருநாதனேன்னு சொன்னால் என்ன அப்படின்னா குருட்டினை நீக்குபவர் குருநாதர், ஆன்மாக்களின் அறியாமையை ஆகிய இருளை நீக்கியவர் குருநாதர். அதான் இது அர்த்தம். சரிங்களா?
பத்தொன்பது வரி பார்த்துட்டோம். இப்போ இருபதாவது வரி. கடம்பு அலங்கல் புனைவோனே அப்படின்னா கடம்ப மாலையை அணிந்தவனே. தேவர் யாவரும் திரண்டு அப்படின்னா அனைத்து தேவர்களும் ஒன்று சேர்ந்து அங்க வந்துட்டாங்க. பாரின் மீது வந்து இறஞ்ச, எங்க பாருன்னா உலகம், இந்த உலகத்துக்கு வந்து இறங்கியிருக்காங்க. இந்த பூமியில வந்து வணங்குறாங்க. ஏன் அங்க இருக்க தேவர்கள்லாம் அங்கே சாமியை வழிபட வேண்டியதானே, எதுக்கு இங்கே வந்து வணங்குறாங்க அப்படின்னா, அவர்கள் இங்கு வரணும் என்றால் இதுதான் கண்ம பூமி. இங்கே தான் இன்ப துன்பம் கலந்து இருக்கு. சிவ வழிபாடு பூஜை எல்லாத்துக்கும் தகுதியான இடம் இந்த பூமி தான். அதனால தான் அவங்க பாருக்கு இறங்கி வர்றாங்க. திருவாரூர்ல தியாகராஜர் சாயந்தரத்துல சாயராஜர் பூஜையில தேவர்கள்லாம் இறங்கி வர்றாங்க, வந்து வழிபட்டுட்டு தான் போறாங்க இன்னைக்கும் சூக்குமத்துல. சரிங்களா? அதனால சாயரச்சை பார்த்தா சிறப்புன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப ஏன் இது கண்ம பூமி இப்படி செய்கிறாங்க அப்படின்னா, இப்போ சொர்க்கத்துக்கு போனால் சொர்க்கத்தில் இன்பம் மட்டுமே அனுபவிப்போம், நரகத்துக்கு போனால் துன்பம் மட்டுமே அனுபவிப்போம். இங்கே தான் இன்பமும் துன்பமும் கலந்து இருக்கும். அதனால தான் இந்த பிறவியை எடுத்து இங்கே வந்து ரெண்டையும் நம்ம அனுபவிச்சு நம்ம பெருமானை அடையணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளை இந்த உலகத்தில் பிறக்க வச்சிருக்கிறாரு. அவரும் சொல்லியிருக்கிறாரு, பாரின் மீது வந்து இறஞ்ச அப்படின்னு அந்த தேவர்களை அவங்களும் இறங்கி வந்தாங்க அப்படிங்கிற. ஆனால் சிவஞான சித்தியாரில் நூற்றி பதிமூணாவது பாடலில் ஒழுக்கம், அன்பு, ஆசாரம், உபசாரம், உறவு, சீலம் சொல்லி ஒரு பாடல் இருக்குது நூற்றி பதிமூணாவது பாடலில். அதே மாணிக்க வாசகர் என்ன சொல்லியிருக்காங்க, சீலமின்றி நோன்பு இன்றி செறிவே இன்றி அறிவு இன்றின்னு சொல்லியிருக்காங்க. நாலு பாடல், நாலே நாலு வரி தான் சொல்லியிருக்காங்க. என்ன பாடலில்? ஐம்பதாவது பதிகத்தில் மின்னேர் அணைய பூமனை ஆனந்த மாலையில். ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, இந்த இந்த ஒழுக்கம், இந்த அப உபசாரம் இது எல்லாமே இந்த பூமியில தான் நடக்கும், அங்கெல்லாம் நடக்காது. அதெல்லாம் எல்லாமே இங்கே கரெக்டாக நம்ம நடந்தால் நம்ம கரெக்டாக பெருமானை அடையலாம் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து தேவனூர் விளங்க வந்த எம் பெருமானே அப்படின்னா கடைசி வரி இதுதான். தேவனூர் சிறக்க வந்த பெருமானே. பெருமானே அப்படின்னா மானேந்தி அப்பர் தான். பெருமானே அப்படின்னா மருண்ட சிந்தையை கையில் வச்சிருக்கிறாரு. மருண்ட சிந்தை யாரு? நம்ம தான், ஆன்மாக்கள் தான். நம்மளை அவர் கையில் இப்படி வச்சிருக்கிறாரு விரல்ல. அதனால மானேந்தி அப்பர்.